என்ன மாதிரியான தெய்வ வழிபாட்டை பண்ணும்போது தகாத உறவு விலகி திரும்ப உங்க திருமண வாழ்க்கை நல்லபடியா அமையும் சார்?
எந்த ஒரு ஆணுமே தன்னுடைய மனைவியை கௌரவமாக வச்சுக்கணுங்கிற எண்ணம் தான் இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் மற்ற பெண்களை தவறாக பார்க்கங்கிற பேசல விளையாட்டாக பார்க்கும் பொழுது அது வினயமாக எந்த கணவராக இருந்தாலும் எந்த மனைவியாக இருந்தாலும் ஒருவருக்கொருவர் போற்றி பாராட்டி பேசக்கூடிய பக்குவத்தை வளர்த்துக்கிறது திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு.
வணக்கம் நேயர்களே, Rajayogam ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. ஒவ்வொரு நாளுமே நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப அடிப்படையா தேவைப்படக்கூடிய, நம்ம வாழ்க்கையை இன்னும் கொஞ்சம் மேம்படுத்தக்கூடிய ஆன்மீக தகவலை இந்த நிகழ்ச்சி மூலியமா நீங்க கேட்டு தெரிஞ்சிட்டு இருக்கீங்க. இன்னைக்கான ஆன்மீக தகவலை நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிறதுக்காக Rajayogam Dr. K. Ram sir அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. அவரோட நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார்.
ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப் யட்ச ராகவ கேதவ நமக.
போன நிகழ்ச்சியில கணவன் மனைவிக்கு சண்டை வராம இருக்க, அன்பு அதிகரிக்க என்ன பண்ணணும் அப்படின்றத பத்தி சொல்லியிருந்தீங்க சார். கணவன் மனைவிக்கு மத்தியில சண்டை வர்றதுக்கு 1000 காரணம் இருக்கலாம். வேற ஒரு நபர் நம்மளோட திருமண வாழ்க்கையில இருக்காங்க, தகாத உறவுகள் நம்ம கணவனுக்கு இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் கேள்விப்பட்ட பிறகே மனைவிக்கு மனசே சுக்குநூலா உடஞ்ச மாதிரி ஆயிடும். இந்த விஷயத்த ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயும் சரி, பெத்தவங்க கிட்டயும் சரி, ஏன் மாமனார் மாமியார் கிட்ட கூட பகிர்ந்துக்க முடியாம மனசுக்குள்ளேயே போட்டு புழுங்குற ஏகப்பட்ட பெண்கள் இருக்காங்க சார். அவங்கெல்லாம் என்ன மாதிரியான தெய்வ வழிபாட்டை பண்ணும்போது தகாத உறவு விலகி திரும்ப அவங்க திருமண வாழ்க்கை நல்லபடியா அமையும் சார்?
பொதுவாகவே கணவன் மனைவி இருவருக்குள்ள கருத்து வேறுபாடு அல்லது சண்டை வர்றதுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி 1008 காரணங்கள் இருந்துகிட்டு இருக்கலாம். ஆனால் எந்த ஒரு காரணமும் இல்லாமையே சில குடும்பங்களில் சண்டை வருது, சச்சரவு வருது அப்படிங்கிறது தான் யதார்த்தத்திலும் யதார்த்தமாக இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது நான் சொல்ல வேண்டியதில்லை. நிகழ்ச்சியை பார்க்குற நிறைய அறிவு ஜீவிகளுக்கு, நிகழ்ச்சியை பார்க்குற நிறைய நேயர்களுக்கு கண்டிப்பாகவே தெரியும். அந்த மாதிரி காரண காரியம் இல்லாமல் சண்டை வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மாதிரி சண்டை வர்றதை தவிர்த்துக்கிறதுக்கு அன்பு அதிகமாக இருந்துகிட்டு இருக்கணும். சண்டை அப்படிங்கிறது 100% இருக்குன்னு வைங்களேன், நீங்கள் 101% அன்பு இருந்ததுன்னு வைங்களேன், அந்த இடத்துல சண்டை அப்படிங்கிறது காணாமல் போயிருங்கிற விஷயத்தை, அந்த சூட்சுமத்தை கண்டிப்பாக ஒவ்வொருவரும் புரிஞ்சுக்கணும். சாதாரணமாக விளையாட்டுத்தனமாக ஆங்கில பழமொழி ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, ஒரு பெரிய கோடு அழிக்கணும் அப்படின்னா அதை விட பெரிய கோடு போடும் பொழுது இந்த பெரிய கோடு சிறிய கோடு ஆயிரும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சண்டை அப்படிங்கிறது, சச்சரவு அப்படிங்கிறது, கோபம் அப்படிங்கிறது, உங்களுக்குள்ள ஒத்துழையாமை அப்படிங்கிறது எவ்வளவு இருந்தாலும் அதற்கு மேலே ஒரே 1% அன்பு இருந்தது அப்படின்னா இதுவெல்லாம் அடிபட்டு போயிருங்கிற ஒரு உண்மையை இந்த நேரத்தில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஒன்று.
அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள சண்டை வர்றது, சச்சரவு வர்றது ஒரு பக்கம் இருந்தால் கூட, இந்த சண்டை சச்சரவுகள் மூலமாக வேறொரு பெண்ணை அல்லது வேறொரு ஆணை நாடக்கூடிய ஒரு சூழல், அதாவது தகாத உறவு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு ஆட்படக்கூடிய ஒரு அமைப்பு நிறைய பேருக்கு இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது யதார்த்தம். அந்த மாதிரியான அமைப்பு தவறானது அப்படின்னு பொத்தாம் பொதுவாக நம்ம சொல்றதை விட, ஏன் அந்த மாதிரியான அமைப்புக்கு ஆணோ பெண்ணோ தள்ளப்படுகிறார்கள் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது இப்போ ஒரு கணவர் இருக்கிறார் வைங்களே, உத்தியோகத்துக்கு போறாரு வர்றாரு. அப்போ உத்தியோகத்துக்கு போயிட்டு வரும்பொழுது அவரை வந்து பெருமையாக பாராட்டியோ பெருமையான வகையில் பேசுறதுக்கு வந்து மனைவி பேச மாட்டாங்க. ஏன்னா அன்றாடம் செய்யக்கூடிய அந்த காரியத்தை வந்து பாராட்டி பேசுறதுக்கோ பக்குவமாக பேசுறதுக்கோ பெருமையாக பேசுறதுக்கோ மனைவி கிட்ட ஒன்றும் இருக்காது. ஏன்னா தன்னுடைய கணவர் தானே, வழக்கமான வேலை தானே, வழக்கமான உத்தியோகம் தானே, வழக்கமான மனுஷன் தானே அப்படின்னு ஒரு அசால்ட்டா மிகைப்படுத்தி பேசாம, தன்னுடைய கணவரை வந்து மிகைப்படுத்தி பேசாம சாதாரணமாக வந்துட்டு இருப்பாங்க மனைவி. இதே கணவரை வந்து உத்தியோகம் செய்யக்கூடிய இடத்திலேயோ, தொழில் செய்யக்கூடிய இடத்திலேயோ, வியாபாரம் செய்யக்கூடிய இடத்திலேயோ, அல்லது பக்கத்து வீட்டிலேயோ, அல்லது மார்க்கெட் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு போகும்போது யாராவது மற்ற ஒரு பெண்மணி இந்த கணவர் வந்து நடந்து போகிறதையோ உத்தியோகம் பார்க்குறதையோ ஒரு பெருமையாக பேசினாங்கன்னு வைங்களேன், அந்த பெண் மீது அல்லது அந்த நபர் மீது தானாகவே மனசு வந்து ஈடுபாடு கொள்ளுது அப்படிங்கிறது தான். இந்த உலகத்தில் யாராவது ஆறுதல் சொன்னாங்கன்னு வைங்களேன், அந்த ஆறுதல் சொன்னவங்க வந்து அழகானவங்களாகவும் நல்லவங்களாகவும் நம்ம கண்ணுக்கு படுவது இயல்பு. ஆனால் அந்த ஆறுதலை மனைவி சொல்லும்போது நம்ம கேட்கறதில்ல, மற்றவங்க சொல்லும்போது பரவாயில்ல இவங்க இவ்வளோ அக்கறையாக இருக்கிறாங்க, இவ்வளவு நல்லவங்களா இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க மேலே ஒரு பச்சாதாபம் ஏற்படுறது அல்லது அன்பு ஏற்படுறது, அப்புறம் நாளடைவில் வந்து அது காதலாக மாறுறது அல்லது தன்னுடைய குடும்பத்துக்கு துரோகம் செய்யக்கூடிய அளவுக்கு போகிறது. இந்த மாதிரியான ஒரு சூழல்கள் இந்த காலத்தில் அதிகமாகவே இருந்துகிட்டு இருக்குது. அதாவது நிறைய குடும்பங்கள் வந்து பாருங்களேன், அதாவது மனைவி வந்து சாதாரணமாக கணவர் இருந்தால் கூட ஏதாவது ஒரு வகையில் அவங்கள பாராட்டி பாராட்டி பெருமையாக பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி கணவரையோ மனைவியையோ அடிக்கடி பாராட்டி பெருமையாக பேசக்கூடிய அந்த குடும்பத்தில் சண்டை சச்சரவு அதிகமாக வாராது, சாதாரண விஷயமா இருந்தால் கூட. அதாவது நிறைய கிராமங்கள்ல பாருங்களேன், இந்த மாமன் மச்சான் பங்காளி சித்தப்பா பெரியப்பான்னு கூட்டு குடும்பம் இருக்கு இல்லையா, அந்த குடும்பத்தில் ஒரு சின்ன குழந்தை வந்து சும்மா நடந்து வந்துன்னு வைங்களேன், இந்த குழந்தை எவ்வளவு அழகா நடந்து வரான் பாருன்னு பெருமையா சொல்லுவாங்க. சாதாரணமாக நடந்து வர்றதை கூட அது பெருமையா சொல்லக்கூடிய ஒரு பாராட்டி பேசும்போது அந்த குழந்தைக்கு ஒரு உற்சாகம் கிடைக்குது இல்லையா. அந்த மாதிரி கணவர் வந்து சாதாரண உத்தியோகத்துக்கு போனால் கூட பரவாயில்ல, நீங்க எங்காட்டி பரவாயில்ல, நம்ம குடும்பத்தை கஷ்டப்பட்டு ஒரே இடத்துல உத்தியோகம் பண்ணி இந்த அளவுக்கு காப்பாற்றி கொண்டு வந்திருக்கீங்க, உங்களுடைய திறமை நல்லது அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு வகையில் பாராட்டி பேசணும். எந்த ஒரு மனுஷனாக இருந்தாலும் அவங்கள பாராட்டி பேசுறதுக்கு பல்வேறு வழிகள் இருக்கும். அந்த பாராட்டி பேசக்கூடிய அந்த வழிகளை சூட்சமமாக கடைபிடிக்கக்கூடிய விஷயத்தை மனைவி கையில் வச்சுக்கிட்டா இந்த கணவர் வந்து மற்றவங்க நாடி போகாத அல்லது மற்றவங்க யாராவது ஆறுதல் சொல்லும்போது இவங்க மனசு மாறாத ஒரு சூழல் இருந்துகிட்டு இருக்கும். அதுக்காக மனைவி ஆறுதலாக பேசலைங்கிறதுக்காக மற்றவங்க வந்து மற்றவங்க கிட்ட உறவு வச்சுக்க சொல்லி சாஸ்திரம் சொல்ல கிடையாது. அந்த மற்றவங்க கிட்ட மனம் நாடி போவதற்குண்டான காரணத்தை தான் இந்த நிகழ்ச்சியில சொல்லிட்டு இருக்கிறோம்.
மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் வந்து தேவையில்லாத ஒரு குளறுபடி ஏற்படுறதுக்கு நீங்கள் இடம் கொடுக்காதீங்க. பாராட்டு அப்படிங்கிறது மற்றவங்க பாராட்டு. நம்ம கவலையாக இருக்கும் பொழுது, கஷ்டப்படும் பொழுது தன்னுடைய குடும்பத்தை விட மற்றவங்க ஆறுதல் சொன்னாங்கன்னு வைங்களேன், அந்த ஆறுதல் சொல்றவங்க கெட்டவங்களாக இருந்தால் கூட உங்களுடைய கண்ணுக்கு அப்போது நல்லவங்களாக தான் தெரியும். ஆனால் நாள் பட நாள் பட அவங்க வந்து மோசமானவங்க அப்படிங்கிற விஷயத்தை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழல் இருந்துகிட்டு இருக்கும். உண்மையான தாம்பத்தியத்தை பற்றி தகுதியாக தெரிஞ்சுக்கக்கூடிய வாய்ப்பும் இருந்துகிட்டு இருக்கும். எல்லாமே கெட்டு போனதுக்கப்புறம், எல்லாமே விட்டு போனதுக்கப்புறம் கடைசியில் மனைவியை பற்றி குடும்பத்தை பற்றி புரிஞ்சு ஒரு பிரயோஜனம் இருக்காது. அதனால எந்த ஒரு சூழலாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் மனைவி சொல்லக்கூடிய, மனைவி ஆறுதலாக பேசினாலும் சரி, அவமானமாக பேசினாலும் சரி, தன்னுடைய மனைவி அப்படிங்கிற ஒரு ஸ்தானத்துக்கு, அதாவது நிறைய பேர் தன்னுடைய மனைவியை வந்து அதாவது கட்டுப்படுத்தி வைக்கிறதுக்காகத்தான் முயற்சி பண்ணுறாங்களே தவிர்த்து தன்னுடைய மனைவியை கௌரவப்படுத்தி பார்க்கறதுக்கு நிறைய பேர் முயற்சி செய்யலை அப்படிங்கிறது யதார்த்தம். அதனால தனக்கு கிடைச்ச மனைவி வந்து எப்படி இருந்தாலும், அதாவது உங்களுடைய மனைவி ஆறுதலாக இருந்தாலும் சரி, அழகாக இருந்தாலும் சரி, அழகே இல்லாமல் இருந்தாலும் சரி, பாசமாக இருந்தாலும் சரி, நேசமாக இருந்தாலும் சரி, அந்த மனைவியை வந்து மனசார மதிக்கக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்திக்கணும். பொதுவாகவே கிராமப்புறத்தில் சொல்லுவாங்க, அழகான கிளியாட்ட மனைவி இருந்தால் கூட குரங்காட்ட ஒரு வெப்பாட்டி வச்சுக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. அது வந்து ஆண்களுக்கு வெகுமதியான ஒரு சூழலாக இந்த காலத்தில் பட்டுக்கிட்டு இருக்குது. அது நல்ல விஷயம் கிடையாதுங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கதை புக் எடுத்து படிக்கிறோம்னால அதுலேயும் கெடுதல் இருக்குது. பக்கத்து வீட்டில் பார்த்தோம் அப்படின்னா அங்கேயும் கெடுதல் இருக்குது. ஒரு சீரியல் பார்க்கலாம் அப்படின்னா அதுலேயும் கெடுதல் இருக்குது. நட்பு விஷயத்தில் யாராவது மனம் விட்டு பேசுனீங்கன்னா அங்கேயும் கெடுக்கத்தான் பார்ப்பாங்க. இந்த உலகத்தில் உங்களுக்கு கஷ்டம் வரும் பொழுது, குடும்பத்தில் பிரச்சனை வரும் பொழுது சேர்த்து வைக்கிறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. குடும்பத்தை பிரிக்கிறதுக்கு தான் ஆயிரக்கணக்கான பேர் இருப்பாங்க. சேர்த்து வைக்கிறதுக்கு ஒருவர் கூட இருக்க மாட்டாங்கிற விஷயத்தை நீங்கள் நாளடைவில் புரிஞ்சுக்க முடியும். உங்களுடைய மனைவி மட்டும்தான் அல்லது கணவர் மட்டும்தான் தன்னுடைய குடும்பம் சேர்ந்து இருக்கும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி அந்த மனைவி கணவருக்குள்ள ஒற்றுமையாக இருக்கக்கூடியது, மற்ற விஷயங்களை பெருசாக எடுக்கிறது. இந்த உலகத்தில் வந்து எந்த விஷயமே பெருசு கிடையாதுங்க. எல்லா விஷயமே ஒன்றுக்கு ஒன்று பெருசாக தான் இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் ஒரே மாதிரி பெருசு எதுவுமே கிடையாது. ஆனால் இந்த உலகத்திலேயே ஏன் உலகத்தை விட பெருசு உங்களுடைய மனைவியுடைய அன்பு, மனைவியுடைய மனசு, தன்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெற்றவங்களுடைய அன்பு அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் எல்லோருமே வம்பு பண்ணாமல் ஏற்றுக்கணும். அந்த வகையில் இந்த மனைவி சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல, கணவர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல போட்டி போடாமல் நீ, அதாவது சில குடும்பங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிவனேன்னு கஷ்டப்பட்டு உத்தியோகம் பண்ணி ஜீவனம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. பக்கத்து வீட்டில் கம்முன்னு இருக்காமல் ஒரு பைக் வாங்கிட்டு வந்தாருன்னு வைங்களே, இவங்க வீட்டில் வந்து தேவையில்லாத புகைச்சல் வரும். அவர் பார்த்தீங்களா பைக் வாங்கிட்டாரு, தீபாவளிக்கு ஒரு கார் வாங்கிட்டாரு, இந்த மாதிரி துணிமணி வாங்கியிருக்காரு, நீங்களும் தான் இருக்கிறீங்க, என்ன பண்ணுறீங்க அப்படின்னு மற்றவங்களை பார்த்து போட்டி போடக்கூடிய ஒரு சூழல் இருந்துட்டு இருக்கக்கூடாதுங்க. தனக்குன்னு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல, அதாவது இந்த உலகத்தில் எல்லோருமே அழகாத்தான் இருந்துட்டு இருக்கிறோம். அதாவது தன்னுடைய முகத்தை தன்னுடைய கண்ணாடியில பார்க்கும்பொழுது நம்ம அழகாத்தான் தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா, அழகாக நினச்சிக்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி தன்னுடைய குடும்பம் தான் கௌரவமானது, தன்னுடைய கணவர் தான் உண்மையானவர் அப்படிங்கிற எண்ணம் மனைவிக்கு இருக்கணும். தன்னுடைய மனைவி தான் அழகான மனைவி அப்படின்னு 20 வயசாக இருந்தாலும் 60 வயசாக இருந்தாலும் 100 வயசாக இருந்தாலும் அழகான மனைவியாக தென்படக்கூடிய அமைப்பை உங்களுடைய மனசுல வந்து பக்குவமாக ஏற்படுத்திக்கிற விஷயத்தை உங்களுடைய வாழ்க்கையில 3 முறை கண்டம் வரும்.
3 முறை கண்டம் வந்தாலும் மூன்றாவது கண்டத்துக்கு யாராக இருந்தாலும் தப்ப முடியாது. அதே மாதிரி திருமண வாழ்க்கையில 300 முறை கண்டம் வந்தால் கூட அந்த கண்டத்திலிருந்து தப்பிச்சு அந்த திருமண வாழ்க்கையை வந்து கௌரவப்படுத்துறதுக்காகத்தான் 3 முடிச்சுங்கிற விஷயத்தை நாம தெரிஞ்சுக்கணும். அதனால கணவன் மனைவி இருவருக்குள்ள சண்டை சச்சரவு வந்தாலும் பரவாயில்ல, இந்த சண்டை சச்சரவை காரணம் காட்டி மற்றொருவர்கிட்ட வந்து நீங்க தொடர்பு வச்சுக்கிறது அப்படிங்கிறது அது உங்களுக்கு கேவலம் மட்டுமல்ல, ஆண்களுடைய யோகம். எந்த ஆண் வந்து எவ்வளவு யோகம் இருந்தாலும் திருமண வாழ்க்கைக்கு அப்புறம் தான் அவங்க யோகம் வந்து ஆண்களுக்கு அதிகமாக பலன் கொடுக்குது அப்படிங்கிறது சாஸ்திரத்தில் கொடுக்கப்பட்டிருக்குது. அதே யோகம் நீங்கள் வந்து முறை தவறி போனீங்க அப்படின்னா, வழி தவறி தாம்பத்தியம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அந்த யோகத்தில் யோக பங்கம் ஏற்படுங்கிற விஷயத்தையும் இந்த நேரத்தில் சாஸ்திர ரீதியாக நாம் தெரிஞ்சுக்கணும். அதனால கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் மனைவி பக்கத்தில் இருந்தாலே சொர்க்கத்தில் இருக்கிற மாதிரியான ஒரு எண்ணங்களையும் அதற்கு தகுந்த மாதிரியான பாராட்டு சம்பந்தப்பட்ட வார்த்தைகளையும் பாராட்டு சம்பந்தப்பட்ட பேச்சுக்களையும் குடும்பத்தில் பேசிகிட்டு இருக்கிறது, சுப வார்த்தைகளை வந்து பேசுறது, பாராட்டி பேசுறது, சமாதானமாக பேசுறது, அன்பாக பேசுறது, இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நம்ம வச்சுக்கணும். எதுக்காக சொல்றோம் அப்படின்னா, எந்த ஒரு ஆணுமே தன்னுடைய மனைவியை கௌரவமாக வச்சுக்கணுங்கிற எண்ணம் தான் இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் மற்ற பெண்களை தவறாக பார்க்கங்கிற பேசல விளையாட்டாக பார்க்கும் பொழுது அது வந்து வினயமாக உங்களுடைய வாழ்க்கை பாதை வந்து தடமாறக்கூடிய சூழலை ஏற்படுத்திக்க கூடாது அப்படிங்கிறது தான். அதனால மனைவி சிரிச்சு பேசுதே இல்லையோ, கையில் இருக்கிற கைபேசி வந்து சிரிச்சு பேசக்கூடிய சூழல் இருந்துட்டு இருக்கும். அதன் மூலமாக வழி தவறக்கூடிய சூழல் இருந்துட்டு இருக்கிறதுனால நீங்கள் எந்த கணவராக இருந்தாலும் எந்த மனைவியாக இருந்தாலும் ஒருவருக்கொருவர் போற்றி பாராட்டி பேசக்கூடிய பக்குவத்தை வளர்த்துக்கிறது திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு அதாவது உகந்ததாக இருந்துகிட்டு இருக்கும், திருமண வாழ்க்கைக்கும் சிறந்ததாக இருந்துகிட்டு இருக்கும்.
ஓகே, திருமண வாழ்க்கைக்கு சிறந்த ஒரு அறிவுரை இன்னைக்கு நிகழ்ச்சியில நீங்க தெளிவா சொல்லியிருக்கீங்க சார். அது மட்டும் இல்லாம தகாத உறவு வச்சிருக்கிறதுனால நம்மளோட யோகங்கள் கூட குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்ற விஷயத்தையும் எங்களுக்கு ஒரு எச்சரிக்கையா சொல்லியிருக்கீங்க. நன்றி சார். நேயர்களே, தகாத உறவு வச்சுக்கிறதுனால நம்ம வாழ்க்கையில வரக்கூடிய யோகங்கள் கூட குறையறதுக்கான வாய்ப்புகள் அதிகப்படியா இருக்கு. அதே போல கணவன் மனைவி எந்த அளவுக்கு புரிதலோட வாழணும் அப்படின்றதும் இன்னைக்கு நிகழ்ச்சி மூலியமா நீங்க தெளிவா தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதே போல நாளைக்கும் வேற ஒரு ஆன்மீக தகவலோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுவது கிருத்திகா.